ஒரு senthilbalaji அல்ல இந்த மந்திரி சபையிலே சிறையிலே குற்றவாளி குற்றவாளியாக சிறையிலே இருக்கின்ற ஒருவர் மந்திரியாக இருந்த பெருமை ஸ்டாலின் ஆட்சிக்குரியது. பொன்முடி மூன்றாண்டு தண்டிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார். என்றைக்கு சிறை கதவு திறக்கப் போகிறது என்று தெரியவில்லை. இன்னும் பன்னிரெண்டு மந்திரிகள் வரிசையில் நிற்கிறார்கள். ஐ பெரியசாமி, thangamthennarasu வரிசையாக இருக்கிறார்கள் எல்லா மந்திரிகளும். K K S R Ramachandran, அவ்வளவு பேர் மீது உள்ள வழக்குகள் தோண்டப்பட்டு இவர்களெல்லாம் அடுத்தாற்போல் senthilbalaji Puzhal சிறையிலே தான் திமுகவினுடைய ஆட்சி நடக்கும் என்று சொல்லத்தக்க அளவிற்கு பாதி மந்திரிகள் புழல் சிறைக்கு போக வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அந்த ஆட்சியை பார்த்து காமராஜர் ஆட்சி என்று சொல்லுகிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று நான் கேட்கின்றேன். ஒரு மந்திரி ஊழல் செய்தார் என்பதற்காக அவருடைய பதவி பிடுங்கப்பட்டு சிறைக்கு போகிறார். அது என்ன, அவர் அவருக்குரிய மதிப்போடு அவருக்குரிய கௌரவத்தோடு அவர் சிறைக்கு போகவில்லையே என்று சொல்லி அவருக்கு மந்திரி பதவியை சிறையிலே கைதியாக உள்ளே போயிருக்கின்ற செந்தில் பாலாஜிக்கு மந்திரி பதவியை கொடுக்கிறார் நம்முடைய ஸ்டாலின். ஆளுநர் சொல்லுகிறார், ஒரு குற்றவாளிக்கு நான் மந்திரி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன், இது இதற்கு நான் நிச்சய மாட்டேன் என்று சொல்லுகிறார். That is not your priority, that is a C M's priority என்று சொல்லி முதலமைச்சரின் அதிகாரத்துக்கு உட்பட்டது என்று சொல்லி அவரை மந்திரியாக கெசட்டில் அறிவிக்கிறார். இதைத்தான் காமராஜர் செய்திருப்பாரா என்று கேட்கிறேன். காமராஜர் ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி என்றால் இது இதை காமராஜர் செய்திருப்பாரா என்று சிந்திக்கின்ற கொஞ்சம் அறிவு கூட உங்களுக்கெல்லாம் கிடையாதா என்று கேட்கிறேன். இது என்ன, ஒரு senthilbalaji அல்ல இந்த மந்திரி சபையிலே சிறையிலே குற்றவாளி குற்றவாளியாக சிறையிலே இருக்கின்ற ஒருவர் மந்திரியாக இருந்த பெருமை ஸ்டாலின் ஆட்சிக்குரியது. ஸ்டாலின் காமராஜர் ஆட்சியை நடத்துகிறார் என்று சொல்லுகிறார். காமராஜர் இதைத்தான் செய்தாரா என்று கேட்கிறேன் நான். அப்புறம் பொன்முடி மூன்றாண்டு தண்டிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார். என்றைக்கு சிறை கதவு திறக்கப் போகிறது என்று தெரியவில்லை. இன்னும் பன்னிரெண்டு மந்திரிகள் வரிசையில் நிற்கிறார்கள். ஐ பெரியசாமி, thangamthennarasu வரிசையாக இருக்கிறார்கள் எல்லா மந்திரிகளும். K K S R Ramachandran, அவ்வளவு பேர் மீது உள்ள வழக்குகள் தோண்டப்பட்டு இவர்களெல்லாம் அடுத்தாற்போல் senthilbalaji Puzhal சிறையிலே தான் திமுகவினுடைய ஆட்சி நடக்கும் என்று சொல்லத்தக்க அளவிற்கு பாதி மந்திரிகள் புழல் சிறைக்கு போக வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள். அந்த ஆட்சியை பார்த்து காமராஜர் ஆட்சி என்று சொல்லுகிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று நான் கேட்கின்றேன். என்ன, எந்த ஒன்றிலே ஊழல் இல்லை, எந்த ஒன்றிலே என் யோக்கியமான மந்திரி என்று உங்களுடைய மந்திரியே ஒருவர் முப்பதாயிரம் கோடியை பழனிவேல் தியாகராஜன் முப்பதாயிரம் கோடியை தகப்பனார் மகனும் எங்கே போய் கொண்டு போய் வைப்பது என்று அலைகிறார்கள் என்று சொன்னதன் காரணமாக அவருடைய மந்திரி பதவி பிடுங்கப்பட்டது.
அவர் அவர் உண்மை அல்லாததை சொல்லவில்லை, உண்மையை சொன்னார் என்பதற்காக பிடுங்கப்பட்டது. திமுகவிலே உண்மைதான் தண்டிக்கப்படுவதற்கான குற்றம். இந்த ஆட்சியை போய் காமராஜர் ஆட்சி என்று சொல்கிறார்கள். உனக்கு என்ன காமராஜரை கேவலப்படுத்த வேண்டும் என்பதில் உனக்கு என்ன அவ்வளவு ஆர்வம் என்று நான் கேட்கின்றேன். காமராஜர் ரொம்ப அபூர்வமாக பிறக்கின்ற ஒரு ரொம்ப தன்னலமில்லாத ஒரு மாபெரும் மனிதன். அவருடைய ஆட்சி அக்பருடைய ஆட்சியை போல. வரலாற்றில் ரெண்டு பேர் தான் படிக்காதவர்கள், ரெண்டு பேர் தான் சிறந்த ஆட்சியை தந்தவர்கள். ஒருவர் அக்பர், அவருக்கு கையெழுத்தே போட தெரியாது. அக்பர் the great என்று வரலாறு புகழ்கிறது. Ashoka the great, Akbar the great என்று தான் வரலாறு சொல்லும். இந்த ரெண்டு மனிதர்கள் கிரேட் என்று போற்றப்படுகிறார்கள் வரலாற்றில். அதுபோல் காமராஜர் பெரிய படிப்பாளி இல்லை, ஆனால் மிகச்சிறந்த ஆட்சியை அவர் வழங்கினார். சட்டமன்றத்தில் பேசுவதில்லை, மக்களிடம் பேசுவதில்லை, எதுவும் இல்லை, காரியம்தான் அவருக்கு முக்கியம். அதனால் கர்ம வீரர் காமராஜ் என்று தான் சொல்லுவார். ம் சட்டைப்பையில் பத்து ரூபா வைத்துக் கொள்ளாதவர், எந்த ஒன்றுக்கும் ஆசைப்படாதவர், மனைவி இல்லை, மக்கள் இல்லை, சொத்து இல்லை, சுதந்திரம் இல்லை, எதுவும் இல்லை.